ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தேங்காய் பால் வச்சு அருமையான ஒரு அல்வா தான் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து ஒரு மூணு பொருள் தான் தேவை. ஒன் டூ த்ரீ இது மட்டும் ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா போதும், அருமையான ஒரு அல்வா செஞ்சிடலாம். இந்த தீபாவளிக்கு நீங்களும் இந்த மாதிரி ஒரு அல்வா செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. இது வந்து பாருங்கள் எவ்வளோ ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்குது, ரொம்ப சாஃப்ட்டு. இங்கே பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு பிச்சாலே அப்படியே பிஞ்சிருது. இங்கே பாருங்க அப்படியே பிய்யுது. ரொம்ப அருமையான அந்த அல்வா மிஸ் பண்ணாமல் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். இது எப்படி செய்யுது அப்படின்ட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். தேங்காய் பா தேங்காய் பால் அல்வா செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு கப்பு இது கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வந்து மைதா மாவு எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா கோதுமை மாவு கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இது ஒரு கப்பு இதில் போட்டுட்டு தேங்காய் பால் மூணு கப்பு வேணும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒன்றரை கப்பு ஊற்றி நம்ம கலந்து வச்சுக்குவோம். ஃபஸ்ட்டு தேங்காய் திருவி நல்லா பால் எடுத்து வச்சுக்கோங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி. இது வந்து ஒன்றரை கப்பு நான் ஊற்றிக்கிறேன். மீதி வந்து நம்ம அப்புறம் ஊற்றணும். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்குவோம்.
நல்லா கிண்டலாம்.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்சு ஒரு அடி கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு வடசட்டி நல்லா வெயிட்டாக இருக்குது, அதை வச்சுக்கிறேன். இப்போ இதில் வந்து ரெண்டு கப்பு நான் வந்து சர்க்கரை போட்டுக்கிறேன். நம்ம எதில் கப்பில் அளந்தாலும் சரி, இல்லை நம்மகிட்ட வேறு கப்பு இருந்தாலும் சரி, இல்லை டம்ளரில் இருந்தாலும் சரி, அதிலே தான் நீங்கள் எல்லாமே அளக்கணும். ஒரு கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு கப்பு சர்க்கரை, மூணு கப்பு தேங்காய் பால், இவ்வளோதான் இதுக்கு தேவை. இப்போ ரெண்டு கப்பு ஊற்றிக்கிட்டு இதுலேயே ஒன்றரை கப்பு தேங்காய் பால் ஊற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு தேங்காய் பால் அளந்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சு சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி நுரைச்சி வரணும். அது வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. சர்க்கரை வந்து நல்லா கரையணும். தேங்காய் பால் வந்து ஒரு பால் இல்லை, ரெண்டு ரெண்டு மூணு அப்படி அப்படி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற்றி அரைச்சி நீங்கள் எடுத்துக்கோங்க. மூணு கப்பு தான் நமக்கு தேவை. மூணு கப்பு வர வரைக்கும் நீங்கள் தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சர்க்கரை வந்து இந்த அளவுக்கு நல்லா நுரைச்சி வருவோம். நுரைச்சி வந்தோடனே சர்க்கரையும் கரைஞ்சிருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம வந்து ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். நான் வந்து ஏலக்காய் வந்து சர்க்கரையும் ஏலக்காயும் நுணுக்கி வச்சுருப்பேன். இது வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். சின்ன ஸ்பூன் தான், சின்ன ஸ்பூன் தான், இந்த மாதிரி ஸ்பூன் தான் நான் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கிறேன். இப்போ இது கொஞ்சம் கரைஞ்சோடனே அடுப்பு மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுக்கிற அந்த கார்ன்ஃப்ளவர் மாவை ஒரு தடவை நல்லா கலக்கி விட்டுட்டு ஊற்றிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலக்கிட்டே இருங்க. இப்படி எல்லாத்தையும் ஊற்றிட்டேன். நல்லா கை விடாமல் கிளறிட்டே இருங்க. சீக்கிரமாக செஞ்சிடலாம் இந்த அல்வா. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் செய்கிறதுனால ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்யறது ரொம்ப ஈஸி தான். ஒரு மூணே பொருள் தான், ஒன்று ரெண்டு மூணு. இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், அருமையாக செஞ்சிடலாம். ஒரு கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு கப்பு சர்க்கரை, மூணு கப்பு தேங்காய் பால், இவ்வளோ மட்டும்தான் வேணும். கொஞ்சமாக ஏலக்காய் தூள், நெய், அவ்வளோதான். அதுக்கு முன்னாடி இது கொஞ்சம் செய்யறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு தட்டில் நெய் தடவி வச்சுக்கோங்க. இதில் தான் நம்ம ஊற்றணும். இது வந்து நல்லா சுருண்டு வரணும், அந்த அளவுக்கு நம்ம கிளறணும். ஒரு நாலு ஸ்பூன் நெய் இருந்தால் போதும். நாலு அஞ்சு ஸ்பூன் அல்வானால கொஞ்சம் நெய் இருந்தால் தான் ஒட்டாமல் வரும். ஓரமெல்லாம் அப்பப்போ எடுத்து எடுத்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாகிட்டு வருது. இப்படி கிளறிட்டே இருந்தீங்கன்னா கட்டியெல்லாம் விழுகாது. இப்போ கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். இது சின்ன ஸ்பூனாக இருக்கனால நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன், அவ்வளோதான் உழுகுது. சீக்கிரத்தில் ஆயிடும். இப்போ பாருங்கள், நான் வந்து கொஞ்சமாக பாதாமும் முந்திரியும் கட் பண்ணி வச்சுக்கிறேன். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் பூசணி விதை, கொஞ்சமாக வெள்ளரி விதை, இதையெல்லாம் இதில் நம்ம போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறிட்டு கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நம்ம தட்டில் ஊற்ற வேண்டியதான். மொத்தமாகவே நான் வந்து ஒரு இந்த சின்ன சின்ன ஸ்பூனில் ஒரு ரெண்டு தடவை ஊற்றிட்டு இப்போ மூணாவது தடவை கொஞ்சம் ஊற்றுறேன். அவ்வளோதான். பாருங்கள், இப்போ நல்லா சுருண்டு வருது. இதுதான் பக்குவம். இப்படி ஒட்டாமல் வருது பாருங்கள். இதுதான். இப்போ எடுத்து நம்ம ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சோம்னா ஆறிடும். அவ்வளோதான். நான் தட்டில் எடுத்து ஊற்றுறேன். இது பிடிச்சி ம்
சொல்லிட்டா அது வந்துருச்சு.
ம் ம் வந்துட்டு போகுது. இன்னும் கொஞ்சம் தட்டி விடு. இந்த விதை விதை இப்போ இது வந்து நல்லா இப்படி சமப்படுத்திக்கோங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூனில் வந்து நெய் தடவிக்கோங்க. நெய் தடவிட்டு அந்த பகுதியை வந்து இப்படி வச்சு நல்லா இப்படி அமுத்தி விடுங்க. நல்லா ஈவனாக பண்ணிங்கன்னா சரியாக வந்துடும். இப்படி எல்லா பக்கமும் இப்படி பண்ணி விட்ருங்க நெய் தடவிட்டு. பாருங்க, நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து கீற்று போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஓரத்துலலாம் கொஞ்சமாக அந்த எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து ஷேப் நல்லா வரும், கீற்று போடுறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து விட்ருங்க. ஸ்கொயர் ஸ்கொயராக போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நாங்கள் கீற்று போட்டோம். ஒரு பீஸ் எடுத்து காமிக்கிறோம் பாருங்கள். அப்படியே நெய் தடவுனால அது அப்படியே தானாகவே வந்துடும். ம் அழகாக வருது. ம் சூப்பராக வருது பாருங்கள். ம் அருமையாக இருக்குது. ம் இன்னொன்று எடுத்து காமி வசந்தா. ம் ஒரு கப்பு மாவுக்கு இவ்வளோ வந்துருக்குது. ம் சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு தேங்காய் பால் அல்வா செஞ்சிட்டோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் போட்டுக்கிற அளவு தேங்காய் பால் அந்த இனிப்பு எல்லாமே சரியாக இருக்குது. நீங்கள் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தீபாவளிக்கு இந்த மாதிரி ஒரு அல்வா செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உளறிட்டே இருக்கிற வசந்தா பரவாயில்ல.
மறுபடியும்
மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.